சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேலிய பிரதமருக்கு எதிராக பிடியாணை, சர்வதேச நீதிமன்றத்திற்கு எதிராக தடைகளை விதிக்கும் சட்டமூலத்தை நிறைவேற்றியது அமெரிக்க செனட் பிரதிநிதிகள் சபை. இஸ்ரேலிடம் போரை நிரந்தரமாக நிறுத்துவது குறித்து தெளிவான நிலைப்பாடு இல்லாவிட்டால் கைதிகள் பரிமாற்றம் தொடர்பாக இஸ்ரேலுடன் எந்த ஒப்பந்தத்தையும் முடிக்க மாட்டோம், ஹமாஸ் அதிரடி. பலஸ்தீனத்திற்கு பெருகி வரும் ஆதரவு, பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த ஸ்லோவேனியா. காசாவிற்கான சுற்றுச்சூழல் சேவைகளை மீட்டெடுப்பதற்கு தசாப்தங்கள் UNRWA. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பலஸ்தீனத்தின் காசாவை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் போர் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 36,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பலியாகியுள்ளனர். இருப்பினும் இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்திய பாடில்லை. நிலைமை இவ்வாறிருக்க இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு எதிரான பிடியாணை தொடர்பில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எதிராக தடைகளை விதிக்கும் சட்டம் மூலம் அமெரிக்க செனட் பிரதிநிதிகள் சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அமெரிக்க செனட் பிரதிநிதிகள் சபையில் உள்ள இஸ்ரேல் சார்பு குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் முன்மொழிந்த சட்ட மூலத்தை குறித்த சபையானது ஏற்றுக்கொண்டுள்ளது. அமெரிக்க குடியரசுக் கட்சி பெரும்பான்மை பெற்றுள்ள செனட் பிரதிநிதிகள் சபையில் 247 பேர் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். 155 பேர் எதிராக வாக்களித்துள்ளனர். இஸ்ரேலை ஆதரிக்கும் ஜனநாயக கட்சியின் பிரதிநிதிகளும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எதிரான தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ள போதிலும் அது சட்டமாக மாற்றப்படாது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. செனட்டில் பெரும்பான்மையை கொண்டுள்ள ஜனநாயக கட்சியினர் இந்த சட்டமூலத்தை நிராகரிப்பார்கள் என BBC தெரிவித்துள்ளது. செனட்டின் ஆதரவு கிடைத்தால் மாத்திரமே இந்த சட்டமூலம் சட்டமாகும். இந்நிலையில் போர் தொடங்கியதிலிருந்து நெதன்யாகுவிற்கும் அவரது அரசாங்கத்திற்கும் முழு ஆதரவினை வழங்கி வரும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இந்த சட்டமூலத்தை கடுமையாக எதிர்க்கிறார் என BBC தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஹமாஸ் தலைவர் ஒசாமா ஹம்தான் செவ்வாயன்று கூறுகையில், போரை நிரந்தரமாக நிறுத்துவதற்கும் காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் விலகுவதற்கும் டெல் அவிவிலிருந்து ஒரு தெளிவான நிலைப்பாடு இல்லாவிட்டால் கைதிகள் பரிமாற்றம் தொடர்பாக இஸ்ரேலுடன் எந்த ஒப்பந்தத்தையும் முடிக்க மாட்டோம் என்று மத்தியஸ்தர்களுக்கு தெரிவித்துள்ளார். லெபனான் தலைநகரான பெய்ரூட்டில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது ஹம்தான் இதனை கூறியுள்ளார். இதன்போது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் ஒப்பந்தத்தை பற்றி பேசியுள்ளார். அதில் காசாவில் போர் நிறுத்தம், கைதிகளின் விடுதலை ஆகியவற்றை உள்ளடக்கிய 3 கட்ட முன்மொழிவை இஸ்ரேல் சமர்ப்பித்தது குறித்தும் பேசினார். பைடன் கூறியது போல் இஸ்ரேல் ஒரு புதிய திட்டத்தை முன்வைக்கவில்லை என்று ஹம்தான் கூறினார். மாறாக எகிப்திய மற்றும் கட்டார் ஊடகங்களின் முன்மொழிவுக்கு ஒரு ஆட்சேபனை போன்ற ஒப்பந்தமே கிடைக்கப்பெற்றுள்ளது. பைடனின் சமீபத்திய உரையைத் தொடர்ந்து ஹமாஸ் வெள்ளிக்கிழமை ஒரு அறிக்கையில் நிரந்தர போர் காசாவிலிருந்து முழுமையாக விலகுவது, புனரமைப்பு, இடம்பெயர்ந்தோர் திரும்புவது, தீவிரமான கைதி பரிமாற்ற ஒப்பந்தத்தை முடித்தல் மற்றும் நிவாரணப் பொருட்களின் வழங்கலை தீவிரப்படுத்துதல் ஆகியவற்றின் அடிப்படையில் எந்தவொரு திட்டத்தையும் சாதகமாக கையாளும் என்று அறிவித்தது. அமெரிக்க ஜனாதிபதி தனது உரையில் இரு கட்சிகளும் ஒப்புக்கொள்ளும் வரை பேச்சுவார்த்தைகள் கால வரையறையின்றி தொடரும் என்று மத்தியஸ்தர்கள் உத்தரவாதம் அளிக்கிறார்கள் என்று ஹம்தான் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் தலைவர் இது ஆக்கிரமிப்பு தனது கைதிகளை மீண்டும் பெறும் ஒரு கட்டத்தை மட்டுமே விரும்புகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது. பின்னர் அதன் ஆக்கிரமிப்பு மற்றும் எங்கள் மக்களுக்கு எதிரான போரை மீண்டும் தொடங்குகிறது. ஆக்கிரமிப்பு ஒரு போர் நிறுத்தத்தை விரும்பவில்லை, முடிவுகளை அடைய விரும்பவில்லை. பைடன் மூலம் இஸ்ரேல் முன்வைத்தவை தொடர்பாக தனது இயக்கம் மத்தியஸ்தர்களுக்கு தனது நிலைப்பாட்டை தெரிவித்ததாக ஹம்தான் சுட்டிக்காட்டியுள்ளார். தனது இயக்கத்தின் நிலைப்பாடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலிருந்து ஒரு நிரந்தர போர் நிறுத்தம் ஆகும். காசாவிலிருந்து விரிவான விலகலுக்கு தயாராகுவதற்கு ஒரு தெளிவான நிலைப்பாடு இல்லாவிட்டால் நாங்கள் ஒப்பந்தத்திற்கு சம்மதிக்க மாட்டோம் என்று அவர் விளக்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து கட்டார் வெளியுறவு அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் மஜீத் அல் அன்சாரி நேற்றைய தினம் காசாவில் போர் நிறுத்தத்திற்கு வழிவகுக்கும் ஒரு உடன்பாட்டை எட்டுவது தொடர்பாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸிற்கு இடையே தொடர்புகள் தொடர்கின்றதாக அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் உரையில் உள்ள கொள்கைகள் அனைத்து தரப்பினரின் கோரிக்கைகளையும் பிரதிபலிக்கின்றன. மேலும் இந்த திட்டம் நிரந்தர போர் நிறுத்தம் மற்றும் போருக்கு முடிவுக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பை வழங்குகிறது என்று அவர் கூறியுள்ளார். அல் அன்சாரி கூறுகையில், முன்னர் முன்வைக்கப்பட்ட யோசனைகள் மற்றும் முன்மொழிவுகளிலும் காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்த முன்மொழிவுகளிலும் பெரும் ஒற்றுமை உள்ளது. இருப்பினும் முக்கிய பேச்சுவார்த்தைகளுக்கிடையேயான நேரடி சந்திப்புகள் இன்னும் தொடங்கவில்லை என்று அல் அன்சாரி குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டங்களுக்கு இஸ்ரேலிய மற்றும் பலஸ்தீனிய கட்சிகளின் பதில்களுக்காக காத்திருக்கிறார். கட்டார் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் தனது வாராந்திர பத்திரிகையாளர் சந்திப்பில் மேசையில் பல யோசனைகள் உள்ளன, முன்மொழியப்பட்டவை குறித்து இஸ்ரேலிய அரசாங்கத்திடமிருந்து தெளிவான பதிலுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்று கூறியுள்ளார். இந்த திட்டம் தொடர்பாக இஸ்ரேலிய அரசாங்கத்திற்குள் முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் நெதன்யாகு கூட்டணியில் தனது பொதுமக்களிடம் பெருகி வரும் அழுத்தத்திற்கு உள்ளாகிறார் என்று குறிப்பிட்டார். இந்நிலையில் லெபனான் குழு இஸ்ரேலிய இராணுவத்தின் பிர்ஹட் டிஷா தளத்திற்கு அருகிலுள்ள படையினரின் கூட்டம் மீது அதன் போராளிகள் நெருங்கிய தூர ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்கியதாக கூறியுள்ளனர். லெபனான் இஸ்ரேல் எல்லையில் பதட்டங்கள் சமீபத்திய நாட்களில் அதிகரித்துள்ளன. ஏனெனில் தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இதுவரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலிலும் பார்க்க இனிவரும் காலங்களில் அதன் தாக்குதல் திறன் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இதற்கிடையே ஐரோப்பிய யூனியனில் அங்கம் வகிக்கும் ஸ்பெயின், நோர்வே, அயர்லாந்து ஆகிய நாடுகள் பலஸ்தீனத்தை தனி நாடாக சமீபத்தில் அங்கீகரித்தன. இதற்கு இஸ்ரேல் கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த நிலையில் பலஸ்தீனத்தை தனி நாடாக மற்றொரு ஐரோப்பிய நாடான ஸ்லோவேனியா அங்கீகாரம் அளித்துள்ளது. பலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர மற்றும் இறையாண்மை கொண்ட நாடாக அங்கீகரிக்க ஸ்லோவேனியா அரசாங்கம் முடிவு செய்தது. இதற்கு அந்நாட்டு பார்லிமன்றத்தில் ஒப்புதல் பெறப்பட்டது. பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க நடத்திய வாக்கெடுப்பு வெற்றி பெற்றது. இது குறித்து ஸ்லோவேனியா பிரதமர் ராபர்ட் கோலோப் கூறும்போது, இன்றைய பலஸ்தீனத்தை ஒரு இறையாண்மை மற்றும் சுதந்திர நாடாக அங்கீகரிப்பது மேற்கு கரை மற்றும் காசாவில் உள்ள பலஸ்தீன மக்களுக்கு நம்பிக்கையை அளிக்கிறது என்றார். இந்த வாக்கெடுப்புக்கு எதிர்க்கட்சியான ஸ்லோவேனியன் ஜனநாயக கட்சி ஆட்சேபனை தெரிவித்திருந்தது. சுதந்திர பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கு இது சரியான நேரமல்ல என்றும் இந்த நடவடிக்கை ஹமாஸ் அமைப்புக்கு மட்டுமே பலன் அளிக்கும் என்றும் அது தெரிவித்திருந்தது. இதனால் அக்கட்சி வாக்கெடுப்பை புறக்கணித்தது. ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியத்தின் 27 உறுப்பினர்கள் ஸ்வீடன், சைப்ரஸ், ஹங்கேரி, செக் குடியரசு, போலந்து, ஸ்லோவாக்கியா, ருமேனியா, பல்கேரியா ஆகிய நாடுகள் பலஸ்தீன அரசை அங்கீகரித்துள்ளன. இதேபோல் மால்டா நாடும் அதை விரைவில் பின்பற்றலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்கும் ஹமாசுடன் ஒப்பந்தம் செய்யுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தி இஸ்ரேலிய எதிர்ப்பாளர்கள் மீண்டும் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் பிரதமர் நெதன்யாகு தனது வலதுசாரி கூட்டாளிகள் போர் நிறுத்த முன்மொழிவுக்கு தனது எதிர்ப்பினை தெரிவித்து மிரட்டல் விடுத்துள்ள நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் நெதன்யாகு போராடுகிறார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலின் கூற்றுப்படி ஆர்ப்பாட்டக்காரர்களின் கூட்டம் டெல் அவிவ் மற்றும் வடக்கு இஸ்ரேலில் உள்ள பல நகரங்களில் முக்கிய இடங்களில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி காசாவில் இன்னும் 120 கைதிகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அவர்களில் 1/3 இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை உலக சுற்றுச்சூழல் தினத்தை குறிக்கும் வகையில் பலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநாவின் நிறுவனம் காசா பகுதியில் உள்ள சுற்றுச்சூழலுக்கு இஸ்ரேலின் தாக்குதலால் ஏற்பட்டுள்ள தீங்குகளை தனது சமூக வலைத்தளங்களில் தெரிவித்துள்ளது. பலஸ்தீனியர்கள் தண்ணீர், சுத்தமான காற்று, உணவு மற்றும் வாழ்வாதாரத்திற்காக நம்பியிருக்கும் இயற்கை சுற்றுச்சூழலுக்கு பேரழிவுகரமான சேதத்தை போர் ஏற்படுத்தியுள்ளதாக UNRWA தெரிவித்துள்ளது. காசாவிற்கான சுற்றுச்சூழல் சேவைகளை மீட்டெடுப்பதற்கு தசாப்தங்கள் ஆகும் என்றும் போர் நிறுத்தம் மற்றும் போருக்கு முடிவு ஏற்பட்டால் மட்டுமே அதற்கான நடவடிக்கைகளை தொடங்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.